நம்ம மனசுக்குள்ள இருக்கிற குழப்பத்தை தீர்க்க ஒரு சூப்பரான வழியை பத்தி பார்க்கலாம்.
மனசு ஒன்னு சொல்ல, மூளை இன்னொன்னு சொல்ல, இந்த போராட்டம் நம்ம பலருக்கும் இருக்கும் இல்லையா?
இது சும்மா ஒரு சின்ன குழப்பம் இல்ல, நமக்குள்ள இருக்கிற ரெண்டு முக்கிய பகுதிகளுக்கு நடுவுல நடக்கிற சண்டை.
ஒரு பக்கம் நம்ம அறிவு, இன்னொரு பக்கம் நம்ம உள்ளுணர்வு. இதுக்கு நடுவுல தான் பிரச்சனையே.
சரி, இதை சரி பண்ண நாம என்ன பண்றோம்? நம்ம எண்ணங்களை கண்ட்ரோல் பண்ண பார்க்க.
ஆனா இது எது மாதிரி தெரியுமா? நம்ம வீட்டை பளபளன்னு சுத்தம் பண்ற மாதிரி தான்.
திடீர்னு யாராவது சேத்துக்காலோட உள்ள வந்தா என்ன ஆகும்? மொத்தமும் வீண்தானே.
அதனால வெறும் எண்ணங்களை மட்டும் சரி பண்றது ஒரு நிரந்தர தீர்வா இருக்காது.
அப்போ என்னதான் வழி? நாம நம்மள பாக்குற விதத்தையே மாத்தணும்.
நீங்க வெறும் மனசும் மூளையும் இல்ல, நீங்க ஒரு quantumfield, அதாவது ஒரு ஆற்றல் தளம்.
இந்த ஃபீல்டுல மூணு பகுதிகள் இருக்கு. உங்க உள் உரையாடல், உணர்ச்சிகள், அப்புறம் உங்க ஆற்றல். இதனால தான் வெறும் எண்ணங்களை மட்டும் மாத்தினா பத்தாது, முழு ஃபீல்டையுமே சரி பண்ணணும்.
சரி, இந்த குவாண்டம் ஃபீல்ட எப்படி சரி பண்றது? அதுக்கு மூணு சிம்பிள் வழிகள் இருக்கு.
அது என்னென்ன வழிகள்னு இப்ப விரிவா பார்க்கலாம்.
முதல் ஸ்டெப், இன்னைக்கு சின்னதா ஒரு விஷயத்துல உங்க மனசு சொல்றது மட்டும் கேளுங்க.
அப்படி செய்யும்போது உங்க எனர்ஜி எப்படி மாறுதுன்னு கவனிங்க. அதுதான் முக்கியம்.
ரெண்டாவது ஸ்டெப், நீங்க வெறும் மனசு இல்ல, ஒரு முழுமையான ஆற்றல் தளம்னு உங்களை பாருங்க.
மூணாவது, உங்க அடிப்படை தன்மையை மாத்துறதுல கவனம் செலுத்துங்க. மறக்காதீங்க, நீங்க உங்க எண்ணங்கள் கிடையாது, நீங்க ஒரு முழுமையான ஆற்றல் தளம்.
உங்க மனசு சொல்றபடி கேட்டா என்னென்ன மாற்றங்கள் வரும்னு யோசிச்சு பாருங்க.